கருப்பு கொண்டைக்கடலை வச்சு ஒரு அருமையான புலாவ் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு குக்கரில் கொஞ்சம் எண்ணெயும் நெய்யும் சேர்த்திக்கோங்க. அதோட ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், பட்டை, ஏலக்காய், லவங்கத்தை சேர்த்தி ஒரு நிமிஷம் நல்லா பொரிய விட்டுடுங்க. அதுக்கப்புறம் ஒரு 2 பச்சை மிளகா, கொஞ்சம் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் எல்லாம் சேர்த்தி ஓரளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்தி அதையும் வதக்கிக்கலாம். இது ஒரு நிமிஷம் வதக்கினதுக்கப்புறம் இப்போ இதில் ஒரு 2 தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். இதோட கொஞ்சோண்டு புதினா, ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லியும் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு வேக வச்ச கொண்டைக்கடலை, அதாவது நான் ஒரு விசில் விட்டு வேக வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு வெந்த கொண்டைக்கடலை இதில் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு இதையும் ஒரு நிமிஷம் நல்லா அப்படியே இந்த மசாலாவோட வதங்கட்டும். இது ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதுக்கு தேவையான மசாலா எல்லாம் சேர்த்திக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு, மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கிறேன். மஞ்சள் தூள் சும்மா கொஞ்சமாக 1/4 ஸ்பூன், கரம் மசாலா கொஞ்சம் சேர்த்திருக்கேன். சேர்த்திட்டு இதெல்லாம் நல்லா ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் ஆகி வந்ததுக்கப்புறம் ஊற வச்ச பாஸ்மதி ரைஸாக இதில் சேர்த்திக்கிறேன். சேர்த்திட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கலாம். ரைஸுக்கு ஒரு கப் பாஸ்மதி ரைஸுக்கு 1.25 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்தினிங்கன்னா கரெக்டாக இருக்கும். தண்ணி சேர்த்தி ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் குக்கரை மூடி போட்டு விசில் விட்டுடலாம். நான் ஒரு 2 விசில் அளவுக்கு விட போகிறேன். விசில் விட்டுட்டு விசிலில் ப்ரெஷரெல்லாம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணலாம். ப்ரெஷரெல்லாம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், ரொம்ப அருமையாக வந்திருக்கு. உதிரி உதிரியாக ரொம்ப பர்ஃபெக்டாக வந்திருக்கு. இது கூட ஒரு ஆனியன் ரைத்தா வச்சு சர்வ் பண்ணிங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபி ஏதோ ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.